அப்பா, ஐயோ, நான் பிரஷ் பண்ணிட்டேன்.
ம், சரி வா.
ம்
பிரியமா தூங்கிட்டு இருக்காங்கல்ல?
அப்பா, இன்னைக்கு ஸ்கூலோட ஃபர்ஸ்ட் டே. அவங்க எழுந்தா தானே என்ன ரெடி பண்ணி அனுப்புவாங்க. ஃபர்ஸ்ட் டே நான் லேட்டா போனா என்ன பனிஷ் பண்ணுவாங்க.
அப்படியா?
ம் ம்
அப்பா ஒன்று பண்ணலாம். இன்னைக்கு அப்பா ஒன்று ரெடி பண்ணி விடுறேன்.
வாவ், நீங்க என்ன ரெடி பண்ண போறீங்களா?
ஆ,
ம், முடியுமா?
ஏன் டெய்லி அப்பா தான் ரெடி ஆகுறேன்ல, இன்னைக்கு என் குட்டி பாப்பாவை ரெடி பண்ணி அனுப்பி விடுறேன்.
ம், சூப்பர்.
ம், ஓகே போலாமா?
ம் ம் போலாம்.
ம்.
ஆ,
ஏய், பிரியமா தூங்குறாங்கல்ல, என்னாச்சு?
நீங்க என் முடிய பிடிச்சி இழுக்கிறீங்க.
சாரி சாரி, தெரியாம பண்ணிட்டேன். Okay ready.
ஆ,
என்னாச்சு?
சும்மா விளையாட்டுக்கு பண்ண.
நான் இங்க கன்ஃபியூஷன்ல இருக்கேன், நீ விளையாடிட்டு இருக்கியா? நீ சும்மா இல்லைன்னா உன்னை சலூனுக்கு கூட்டிட்டு போய் உனக்கு ஹேர் கட் பண்ண சொல்லுவேன். ஆ, டன். சூப்பர்ல?
என்னது சூப்பரா? என்னதுப்பா அது? பிரியம்மா நோஸ்லேருந்து ஸ்ட்ரெயிட் பார்ட்டிஷன் எடுப்பாங்க, அப்புறம் பேண்ட் ரெண்டும் ஈவனா போடுவாங்க. என்னது இது ஜடையை இவ்வளோ லூஸா பின்னிருக்கீங்க?
பாக்குறதுக்கு நான் பிரியாமா மாதிரியா இருக்கேன்? இது பாரு, இது அப்பாவோட ஸ்டைல், உனக்கு புரியாது. ரொம்ப அழகா இருக்க.
ஐயோ, நீங்க அவ்வளோ பெரிய கம்பெனியில ஒர்க் பண்றீங்க, அவார்ட் கூட வாங்கியிருக்கீங்க, இந்த சாதா பின்னால கூட போட தெரியலையேப்பா.
அவார்ட் வாங்குறதெல்லாம் இதை விட ரொம்ப ஈஸிமா. சரியா? சரி, நான் உன் புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன், நீ கிளம்பு.
ம், எல்லா புக்ஸையுமா?
ஆமா.
அப்பா, டைம் டேபிள் பார்த்து தான் பிரியமா எடுத்து வைப்பாங்க. என்னால அவ்வளோ புக்கெல்லாம் தூக்க முடியாது.
ஷோ, எல்லாத்துக்கும் பிரியாமா பிரியாமா பிரியாமா. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இல்ல, எல்லா புக்ஸும் எடுத்துட்டு போ. எந்த பீரியட்ல எந்த புக்கை கேட்பாங்கன்னு தெரியாதுல உனக்கு.
நோ, எனக்கு தூக்க முடியாது.
நீ ஏன் தூக்கிட்டு போப் போற? அது கார்ல தானே வரப்போகுது.
யார் என்ன அப்ப டிராப் பண்ணுவாங்க?
கேள்வி மேல கேள்வி கேட்கறியே. சரி, நானே உன்னை டிராப் பண்றேன், நீ போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடு. அப்பா ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். ஓகே?
அப்ப இது
இது ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, போ.
Pooja, உனக்காக டிஃபன்லாம் பண்ணி வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிடணும். ம், ஓகேவா?
ம், ஓகே. ம்
ஹேய், உன் தலை என்ன இப்படி இருக்கு?
ம் அப்பா தான் போட்டு விட்டாரு. நல்லாவே இல்லைல்ல?
ஆமா, உங்க அப்பாக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்
ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ம்
ஹாய் Pooja குட்டி, குட் மார்னிங்.
குட் மார்னிங் தாத்தா.
ஆ, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கியா?
ம்.
Very good very good. இது பாரு, உனக்காக வைஷாலி சித்தி உன்னோட ஃபேவரட் பூரி பொட்டேட்டோ கொடுத்து விட்டுருக்காங்க.
வாவ்,
<laughs> நான் வச்சிடுறேன்.
பிரியம்மா டெய்லி லேட்டாவே எழுந்துக்கணும், அப்பதான் எனக்கு ரெண்டு டிஃபன் கிடைக்கும்ல.
ஆ ஆ ஆமாம்மா,
நான் இப்ப பிக் கேர்ள் ஆயிட்டேன்ல, அதனால எல்லாரும் விட நான் தான் நிறைய சாப்பிடுவேன்.
ஆமா. ம்.
Pooja, ம் தினம் போல தயிரும் சர்க்கரையும் சாப்பிடு, அப்பதான் படிப்பு மண்டையில ஏறும்.
பாட்டி.
இந்தா வாயத்தொற. ஆ
ஆ ம் ம்
ஆ ம் ம் நல்லா படிச்சு அப்பா மாதிரி பெரிய ஆளா வரணும்.
இவ்வளோ ஆயிட்டாவா?
ம் தாத்தா மாதிரியே வாய் நீளம்.
ஆ,
இப்பதான் மொத வருஷம் ஸ்கூலுக்கு போன மாதிரி இருக்கு, அதுக்குள்ள ரெண்டாம் கிளாஸ்க்கு வந்துட்ட.
ம்
சீக்கிரம் தலையை சீவு.
ரெடிமா, ரெடி.
Pooja, சீக்கிரம் கிளம்பு, லேட் ஆகுது எனக்கு.
ம்
ம் ஆ ம் இந்த சூ மாட்டிக்க.
பாய்.
டாட்டா.
பாய்.